தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இளையராஜாவுக்கு அனுமதி மறுப்பு கண்டித்த சாட்டை துரைமுருகன், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். விருதுநகர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கருவறைக்குள் இசையமைப்பாளர் இளையராஜா சென்றபோது வரவேற்புல விதிமீறல்கள் இருப்பதாக வெளியே செல்லும்படி ஜீயர்களும் பட்டர்களும் கூறியிருந்தார்கள். பிறகு கருவறைக்கு வெளியே நின்று இளையராஜா வழிபாடு செய்திருந்தாருங்க. இளையராஜா கோவில் கருவறையிலிருந்து வெளியேற்றப்பட்டதற்கு சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பா நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் திருவல்லிபுத்தூரில் அவமதிக்கப்பட்டிருப்பது இளையராஜா என்ற தனி நபர் அல்ல, தமிழ் சமூகம், சனாதனத்தை எதிர்க்கிற திராவிட மாடல் அரசு, தமிழர்களின் இசை அடையாளமாக இருக்கக்கூடிய இளையராஜா அவர்களை அவமதித்த இந்த ஜீயர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருக்காருங்க. கோவில் கருவறையிலிருந்து வெளியேற்றப்பட்டு இளையராஜா அவர்களை அவமதித்திருக்கக்கூடிய இந்த செயலை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.